அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். தற்போது பார்த்திங்கன்னா நம்ம புஷ்கர் சந்தையில் இருக்கோம். ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவிலேயே மிகப்பெரிய குதிரை சந்தை இந்த சந்தை. இந்த புஷ்கருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அதிகமாக வந்து பெண் குட்டி குதிரைகள், பெண் குதிரைகள் அதிகமாக வரும். ஈவனாக வந்து ஆண் குதிரைகளும் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட வந்த நண்பர்கள் வந்து தற்போது குதிரை வந்திருக்கிறதுல குதிரையுடைய நிலவரத்தை வந்து பார்க்குறாங்க. காலையில் முதல் முதல்ல நம்ம என்ன பண்ணோன்னா, இறங்குனோடனே நம்ம வழக்கமாக சாய் இங்கே டீ கடையில் சொல்லி சாய் குடிக்கிறோம். இங்கே யூஸ் அண்ட் த்ரோவில் மட் கப் இருக்குது. நம்ம கூட பூபாலனும் திரு குமாரண்ணனும் இருக்காங்க. அருண் அண்ணா ப்ளஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே, செந்தில் அண்ணா, பிரதீப் மற்றும் மோகன்ராஜ் எல்லாருமே வந்து காலையில் சுற்ற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சாயை கொடுத்துட்டு ஆரம்பித்தோம். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா பிளட் லைன் ஷோவுக்கு வரக்கூடிய பகுதியில் தான் நம்ம முதல்ல இருக்கோம். இங்கே இன்னும் குதிரைகள் எதுவும் வரல. ஏன்னா ஷோ குவாலிட்டி குதிரைகள் பார்த்திங்கன்னா இன்னும் டயர்ட் இருக்கிறனால நம்ம முன்கூட்டியே வந்துட்டோம். அதனால் டேட் இருக்கிறனால இன்னும் அதிகமாக குதிரைங்க வந்து இறங்கலை. பட் ஆனால் நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஆவரேஜ் பட்ஜெட்டில் குதிரைங்க தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா அருமையாக ஒருத்தர் வந்து ஒட்டகத்தில் சவாரி பண்ணுறாரு. அவர் சவாரி பண்ணக்கூடிய அழகை பாருங்கள், எவ்வளோ அழகாக குதிரை ஒட்டகம் வந்து காலை எட்டு எடுத்து வச்சு போகுதுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து நம்ம இந்த வீடியோஸில் புஷ்கருடைய சந்தையுடைய நிலவரத்தை போட இருக்கோம். இப்போ எல்லாமே வந்து நாங்கள் முன்கூட்டியே வந்துட்டனால இப்போ தான் எல்லா ஒர்க்கும் வந்து நடந்துகிட்ருக்கு. ஷெட் ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு குதிரையை வர வழியில் இறக்குனாங்க. இது ஒரு ஆண் குதிரை. இது தனியாக ட்ரெய்லரில் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா கருப்பில் சட்டை, அருமையான குதிரை. அந்த குதிரை ஒரு குதிரையிலேருந்து ரெண்டு குதிரை வரைக்குமே இந்த ட்ரெய்லரில் வந்து நம்ம போட்டு கொண்டு வரலாம். எவ்வாறு அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா, ஒட்டகத்தை வந்து நம்ம எப்படி மாடெல்லாம் பட்டியாக வச்சுருக்கோமோ அது மாதிரி இங்கே பார்த்திங்கன்னா ஒரு 15 ஒட்டகம் 10 ஒட்டகம் அப்படியே வந்து பேட்ச் பேட்சாகவே விற்றுறது. அதுக்காக ஒட்டக சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸாக நடக்கக்கூடியது புஷ்கரில். ஒட்டகத்தோட வரத்து அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பேட்சில் இருக்கக்கூடிய ஒட்டகங்கள் தான் பார்க்குறீங்க. அருமையாக வந்து ஒட்டகத்தை மேய்க்கிறவர் நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு கையை காமிச்சிட்டு போகிறாரு. கடைசியாக வர ஒட்டகம் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலர் ஒட்டகம், மற்றது எல்லாமே வந்து நல்லா கரும்பு ஒட்டகமாக வந்திருக்கு. நல்லா ப்ரௌனில் இருக்கக்கூடிய ஒட்டகங்களாக இருக்குது. நல்லா கூட்டமாக போகிறத பார்த்தாலே ஒரு அழகாக இருக்குது. ஒரு நல்ல ஸ்ட்ரக்சராக இருக்கக்கூடிய ஒட்டகங்கள். நம்ம ஆளுங்க எல்லாமே அதை பார்த்து அந்த வண்டி இறக்கிட்டு இருக்கனால அந்த ஒட்டகங்கள் அந்த வண்டிக்கிட்ட போகாமல் இருக்கிறதுக்காக ஒட்டகத்தை அப்படியே கொஞ்சம் பற்றி விட்றாங்க, விரட்டி விட்றாங்க. ரொம்ப அருமையான காலை வேளை. தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஸ்டெட் ஃபார்மில் நம்ம இறக்குன ஸ்டெட் ஃபார்ம்காரவங்களுடைய ஸ்டேபிளை தான் பார்க்குறோம். ரொம்ப அழகாக வந்து அற்புதமாக ஒவ்வொரு குதிரையும் நிற்கிறதுக்கு 6 பட்டைகள் கொண்ட ஒரு சர்க்கிள் டைப்பில் பட்டாக் மெத்தடில் குதிரையை கட்டாமல் அழகாக அதுக்கான தீனியெல்லாம் வச்சுருக்காங்க. குதிரை நல்லா ரிலாக்ஸ்டாக உள்ளே சுற்றுற மாதிரி இருக்குது. அதிகமாக வந்து பெண் குட்டிகள் இருந்துச்சு. இதெல்லாம் பெண் குட்டிகள் தான். இதெல்லாம் இதுக்கெல்லாம் நம்ம விலை விவரம் கேட்கல, ஜஸ்ட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். தமிழ்நாட்டுக்கு எல்லாம் பாஸ் ஆகுமா, இதெல்லாம் நிறப்பிழை இல்லாமல் இருக்கா, சுழிப்பிழை இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறது, அதோடைய காது எப்படி அமைப்பாக இருக்குது, எப்படி கழுத்து அமைப்பாக இருக்குது, இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு லேர்னிங். எல்லா குதிரையும் ஒவ்வொரு குதிரையும் பார்க்க பார்க்க நம்ம ஒவ்வொரு விஷயம் வந்து நம்ம கற்றுக்கலாம். அதான் இது இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா கடலில் கரையை கூட நம்ம காணலை அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லுவோம். அது ஒரு பெரிய கடல் குதிரைங்கிறது. அதை நம்ம பார்த்துட்ருக்கிறது செவலையில் 3 கால் வெள்ளை நெத்திப்பட்டா வெள்ளையில் ஒரு பெண் குதிரை. அடுத்தது வந்து குட்டி நெத்திப்பட்டா வெள்ளையில் ஒரு குட்டியை வந்து பார்க்குறோம். எல்லாமே வந்து பெண் குட்டிங்க வந்து வந்திருக்கு. எல்லாம் நல்லா ஒரு நிறைய குட்டிகள் வந்து பெண் குட்டிகள் கிடச்சிச்சு. இப்போ ஆரம்பத்துலேயே நம்ம வந்துட்டால் தான் இதெல்லாம் நம்ம பார்த்து இதில் ஏதாச்சும் நமக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா விலை பேசி வாங்கிடலாம். போக போக தமிழ் நபர்கள் அதிகமாக வந்துடுவாங்க. தமிழ்நாட்டிலேருந்து நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்துடுவாங்க. இப்போ சுழி சுத்தமான குதிரைகள், நல்ல தரமான குட்டிகள்லாம் வந்து சீக்கிரம் விற்று போயிடும் அப்படிங்கிறனால தான் நாங்கள் முன்கூட்டியே வந்து எங்கெங்கெல்லாம் என்னென்ன மாதிரியான குட்டிகள் குதிரைகள்லாம் இருக்குங்கிறத பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நிறைய தகவல் கொடுக்க இருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒத்த மூக்கு வெள்ளையில் வரக்கூடிய குட்டி இந்த குட்டி. ஸோ இதெல்லாம் வந்து தமிழகத்தில் நம்ம வந்து கழிப்பில் சேரும். இந்த குட்டியெல்லாம் வந்து கழிப்பில் சேரும். நிறைய குட்டிகள் நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்திங்கன்னா டெசர்ட்டில் ரைடு பண்ணுறதுக்கான பைக் இது, 4 வீல் பைக்கு. இதுக்கு வந்து 500 ரூபா கட்டணம் சொல்கிறாங்க. அப்படியே அந்த டெசர்ட்லேயே நம்மளை வந்து கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டகம் இருக்கக்கூடிய பகுதியிலலாம் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹார்ஸ் ரைடும் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. விருப்பப்படுறவங்க ஹார்ஸ்லேயும் ரைடு பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து புஷ்கர் மேலால் இன்றைக்கே கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. டூரிஸ்ட்டுடைய ஸ்பாட் இது, அதனால் டூரிஸ்ட்டு அதிகமாக வரக்கூடிய இடம். சாண்ட் ஆர்ட் புஷ்கர் இன்னும் வந்து ரெடி ஆகலை, இன்னும் நிறைய இதில் வந்து ரெடி பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டாண்ட் ஆர்ட்டு புஷ்கர் பேர் 2025ன்னு மட்டும் போட்டிருக்காங்க. இதில் ஒரு கால் வெள்ளையில் குமயத்தில் பெண் குதிரை இதுவும். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பெண் குதிரைகள் பெண் குட்டிகள் வரும்னு சொன்னோம். இதுவும் பாருங்கள், செவலையில் 2 கால் வெள்ளை நெத்தி பட்டா வெள்ளையில் ஒரு பெண் குட்டி இது. இது மாதிரி நிறைய குட்டிகள் இன்னும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் தொடர்ந்து எத்தனை குட்டிகள் வருது என்னங்கிறது. இது ஒரு கருப்பில் சட்டை ஆண் குட்டி, அடுத்தது பஞ்சகல்யாணியில் ஆண் குட்டி, அடுத்தது அப்ளக்கில் பெண் குட்டி. இதெல்லாம் எவ்வளோ நிலவரம் கேட்டோம். இந்த ஆண்குட்டி வந்து 60,000 ரூபா சொன்னாங்க. பெண் குதிரை வந்து 2 லட்ச ரூபா சொன்னாங்க. பெண் குட்டி வந்து 2 லட்ச ரூபா சொன்னாங்க. கொஞ்சம் சுழியெல்லாம் நம்ம ஏரியாவுக்கு ஆகாத மாதிரி இருந்துச்சு. அதனால் நம்ம வந்து அதை தவிர்த்துட்டோம், விலையெல்லாம் பேசலை. இவர் பல்ஹோத்ராலேருந்து வந்திருக்கேன்னாரு. பல்ஹோத்ராங்கிறது ராஜஸ்தான் மாநிலத்தில் தான் இருக்குது. நம்ம தொடர்ந்து அந்த மேலாவுக்கெல்லாம் வருவோங்கிறத சொன்னோம். அடுத்தது இந்த நொக்ராவில் பெண் குதிரை, இந்த குதிரை நல்லா சைஸாக இருக்கக்கூடிய, நல்லா லென்த்தாக இருக்கக்கூடிய குதிரை. இதெல்லாம் விலை விவரம் விசாரிக்கலை, ஜஸ்ட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம். இது வந்து ஆண்குட்டி, நெத்தி சுழி இறக்கமாக போச்சு இந்த குதிரை. நம்ம முதல்ல பார்க்குறதே பார்த்திங்கன்னா அந்த சுழிகள் தான் மெயினாக பார்ப்போம். நிறத்தையும் மெயினாக பார்ப்போம். நிறத்தில் எதுவும் பிழை இருந்துச்சுனாலும் அந்த குதிரையை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்க மாட்டோம். இது மாதிரி நம்ம குறை இருக்கிற மாதிரி குதிரைகளை பார்த்துட்டு அதுக்கு விலை கேட்காமலே அப்படியே வந்துடுவோம். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அருமையாக ஒரே இடத்துல நிறைய குட்டிகள் குதிரைகள் இருக்கக்கூடிய இடத்த பார்த்தோம். ஒரு குதிரை வந்து கயிற்றுல பின்னி படுத்துருச்சு. அப்புறம் நம்ம நண்பர்கள்லாம் போய் அவங்கள வர சொல்லி அந்த குதிரையை மெதுவாக எழுப்பி விட்டோம். குதிரைக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. நல்லா இது எப்படி சுழி இருக்குங்கிறத நம்ம ஆளுங்க செக் பண்ணுறாங்க. சுழியெல்லாம் சுத்தமாக இருந்துச்சுன்னா அதுக்கான விலையை வந்து செக் பண்ணி நம்ம விலைக்கு வந்துச்சுன்னா பேசுவாங்க. இது மாதிரி நிறையா குதிரைகள் நம்ம தொடர்ந்து இது மாதிரி 4-5 பேர் சேர்ந்து போகும்போது யாரும் எங்கேயும் மிஸ் பண்ணாமல் சுழியெல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத பார்த்து வாங்குறதுக்கு நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். இது ஒருத்தர் நபர் பார்த்தாலும் கூட கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆகும். இது மாதிரி ஒரு 4-5 பேர் பார்க்கும்போது எந்த சுழியும் யாரும் மிஸ் பண்ணாமல் பார்த்துருவாங்க அப்படிங்கிறது இது ஒரு பெரிய ஒரு நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ ஒரு தவறான சுழி இருந்தால் கூட நம்ம அவாய்ட் பண்ணிட்டு வந்துடுவோம். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா குல்தாரில் அருமையான பெண் குட்டி. இதுக்கு விலைக்கு நம்ம கேட்டோம். இந்த குட்டி வந்து பல் போடல, நல்லா சைஸாக இருக்குது, 5 லட்ச ரூபா சொன்னாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நொக்ராவில் ஒரு பெண் குட்டி. இந்த குட்டி இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பாட்லெஸ் நொக்ரா, பல் போடலாம், நல்லா சைஸில் இருக்குது, நல்லா டபுள் பர்த்தில் இருக்கக்கூடியது, நல்லா காது ஒட்டக்கூடிய காது. இதுவும் பார்த்திங்கன்னா விலை விசாரித்தோம். யாருமே வந்து அந்த விலை வந்து கம்மியாக சொல்கிறது கிடையாது. அதனால் நம்ம பையர்கிட்ட சொல்லிடுறது, பையர்கிட்ட சொல்லி இந்த விலை சொல்கிறாங்க, நீங்கள் என்ன விலையில் விசாரிக்கணும்னு சொல்கிறீங்களோ அந்த விலையில் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பையரோட சாய்ஸில் விட்டுறது. இதுவுமே வந்து 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க இந்த குட்டியுமே. வெள்ளை குட்டியெல்லாம் வந்து விலை அதிகமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மேலா கிரவுண்டு ஃபுல்லாக இன்னும் குதிரைங்கள் அதிகமாக வரல, ஃபுல்லாக எம்டியாக தான் இருக்குது. நம்ம தான் வந்து முதல் முதல்ல புஷ்கரில் வந்து இறங்கியிருக்கோம் தமிழகத்துலேருந்து.
ஸோ நம்ம டீம் தான் வந்து இறங்கியிருக்கிறது. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ரெண்டு நொக்ரா பார்க்குறீங்க, ஒரு ஆண் குதிரை ஒன்று, ஒரு பெண் குதிரை ஒன்று பார்க்குறோம். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம பயணங்கள் வந்து இருக்குது. இப்படி தான் ஸ்லோப்பில் தான் இறங்கணும், ஏறணும். புஷ்கர் சந்தையை பொறுத்த வரைக்கும் ஒரே இடத்துல எல்லா குதிரையும் இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் வந்து நம்ம இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் ஒரு 2-3 கிலோமீட்ரு பயணம் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சிந்தியில் நல்லா ஒரு 50லேருந்து 54 இருக்கிற மாதிரி பஞ்சகல்யாணி ஆண் குதிரை. அப்புறம் எல்லாம் அந்த காலையில் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து ஒரு ஹோட்டலில் உட்காந்து காலையில் திருப்தியாக பேசிட்டு சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள். நம்ம வீடியோஸ்லாம் நிறைய தகவல்கள் போடுவோம். உங்களை வந்து புஷ்கருக்கு நேரடியாக நீங்கள் வராமல் நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே நம்மளுடைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோஸு. வேறு யாருக்கும் எதுவும் குதிரைகள் தேவைனாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம கூட வந்தவங்களுக்கு குதிரை எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து குதிரை எடுத்து கொண்டு வரப்படும்னு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.